அன்பர்களே, மக்களின் மனக்குரலாக நான் நேற்றையிலிருந்து தமிழகம் முழுவதும் ஒரு செய்தி அனைத்து மக்களிடம் போய் சேரும் வகையில் எல்லா யூடியூப் சேனல்களிலும் சமூக ஊடகங்களிலும் காட்டு தீயாக பரவி வருகிறது. மக்கள் எல்லோரும் அதை பார்த்து சந்தோஷப்படுகிறார்கள், ஆனந்தப்படுகிறார்கள். அப்படி என்ன ஒரு செய்தி எல்லா யூடியூப் சேனல்களிலும் எல்லா சமூக ஊடகங்களிலும் அப்படி வந்திருக்கின்ற செய்தி என்ன? வேறு ஒன்றும் இல்லை, ராகுல் காந்தியுடைய தமிழகத்தினுடைய வருகை. நெல்லையிலும் கோவையிலும் பிரச்சார பொதுக்கூட்டம். அப்படி அவர் வருகின்ற வழியிலே மக்கள் கூட்டத்தை பார்த்தால் உடனே காரை நிறுத்தி மக்களிடம் ஓடி போய்விடுகிறார். அனைவருடைய கைகளையும் பிடித்து அவர்களை நலம் விசாரிக்கிறார். தொடர்ந்து பல இடங்களில் காரை விட்டு இறங்கி நடந்து செல்கிறார். அதை விட ஒரு பெரிய ஒரு செயல், ஒரு சிங்காநல்லூர் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திலே இருக்கின்ற ஒரு இனிப்பு கடை ஸ்வீட் ஸ்டாலுக்கு சாதாரண மனிதர்கள் போவது போல உள்ளே போகிறார். அந்த கடைக்கு முதலாளி ஆச்சரியப்படுகிறார். அங்கே வேலை செய்கிற பெண்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். அவர்களிடம் சகஜமாக பேசி 1 கிலோ ஸ்வீட் அனைத்தையும் கலந்த இனிப்பு வாங்குகிறார். அந்த பெண் யாருக்கு நீங்கள் வாங்குகிறீர்கள் என்று கேட்கிறார். என்னுடைய அண்ணன் ஸ்டாலினுக்காக வாங்கி போகிறேன் என்று கூறுகிறார். சர்வசாதாரணமாக மக்களோடு மக்களாக அவர் நடந்து கொள்வது மக்களுடைய மனதிலே அவர் ஆழமாக பதிந்து விடுகிறார். இந்த செயல் அவருக்கு எங்கிருந்து வந்தது என்று பார்த்தால், அவர் இந்தியா முழுவதும் நடைபயணமாகவே எல்லா இடங்களிலும் சுற்றி வந்த போது அனைத்து தரப்பட்ட மக்களிடம் பழகியதால் மக்களுடைய உணர்வுகளை, மக்களுடைய எண்ணங்களை, மக்களுடைய பண்புகளை, மக்களுடைய குணநலன்களை, பழக்க வழக்கங்களை, நடவடிக்கைகளை, பேச்சுக்களை அனைத்தையுமே புரிந்து கொண்டிருக்கிறார். இந்தியாவில் இருக்கின்ற எல்லா விதமான மக்களையும் அவர் சந்தித்தது அவருக்கு ஒரு பெரிய பாடமாக, மக்களை படிக்கின்ற, மக்களுடைய மனதை புரிந்து கொள்ளுகின்ற, மக்களுடைய வாழ்க்கை தரத்தை தெரிந்து கொள்ளுகின்ற, வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கின்ற மக்கள் எப்படி வாழ்கிறார்கள், அவர்களுடைய கஷ்டங்கள் என்ன, துன்பங்கள் என்ன, துயரங்கள் என்ன, கவலைகள் என்ன, இதையெல்லாம் நேரடியாக அவர்களோடு கலந்து உரையாடி அவர்களோடு பழகி அந்த மனிதர்களுடைய மனங்களை படிக்கின்ற ஒரு மா மேதையாக அவர் மாறியிருக்கிறார். அதனால்தான் பரம்பரையாக மோதிலால் நேரு, ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, அதே ராஜீவ் காந்தி, அந்த குடும்பத்திலே வந்த ராகுல் காந்தி எப்படி இருந்திருக்க வேண்டும்? கோடீஸ்வரராக வாழ்ந்த வாரிசு, ஆனால் எந்த படோபடம் இல்லாமல், எந்த உடை அலங்காரங்களும் இல்லாமல், எந்த விதமான ஆடம்பரமும் இல்லாமல் அவர் சர்வசாதாரண மனிதர்களாக ஒரே ஒரு பேண்ட் ஒரு டிஷர்ட் என்று அவர் மனிதர்களோடு ஊடுருவி பழகுகிறார் பார். அந்த யாத்திரை தந்த அனுபவம், அந்த யாத்திரை கற்றுக் கொடுத்த பாடம், அந்த யாத்திரை மனிதர்களை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எடுத்த அனுபவ பாடசாலை இது. அவருக்கு மாபெரும் வாழ்க்கையில் அவருக்கு ஒரு மாபெரும் மாற்றத்தை மனதளவிலே ஏற்படுத்தி இருக்கிறது என்பது தெரிய வரும். ரோட் ஷோ என்று சொல்லிக்கொண்டு ஒரு வேளை போடுகின்ற உடுப்பு 2.5 லட்சம், ஒரு நாளைக்கு 4 வேளை உடுப்பை மாற்றி 10 லட்சம் ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு உடுப்பை மாற்றுகின்ற மன்னராக இல்லாமல், அதிபராக இல்லாமல், பிரதமராக இல்லாமல், சாதாரண மனிதராக அவர் பழகியது மக்களுக்கு பிடித்த ஒரு மனிதராக இருக்கிறார்.
அவர் பேசும்போது என்ன பேசுகிறார்? தமிழகம் என்று வந்தாலே நான் பிறந்த வீட்டிற்கு வருவது போல ஒரு உணர்வு, ஒரு எண்ணம் எனக்கு ஏற்படுகிறது. தமிழகத்திற்கு நான் வருவது என்பது மக்களை நான் அன்பால், அவர்கள் காட்டுகின்ற அன்பால் நான் திக்குமுக்காடி போகிறேன். நான் இங்கே ஒரு அரசியல்வாதியாக வரவில்லை. உங்களுடைய குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக, சகோதரனாக, அண்ணன் தம்பியாக, தாய்மார்களுக்கு பிள்ளையாக, அக்காள்களுக்கு தம்பியாக, அண்ணன்களுக்கு தம்பியாக, உங்களுடைய குடும்பத்தில் ஒருவனாக தான் நான் வருகிறேன். இந்த தமிழகம் என்னுடைய தந்தை ரத்தம் சிந்திய பூமி ஸ்ரீபெரும்புதூர். அது இந்த தமிழகம் முழுவதும் பரவி இருக்கிறது. அந்த தமிழக மக்களுடைய உணர்வுகளோடு என்னுடைய தந்தையினுடைய ரத்தம் கலந்து இருக்கிறது. அப்ப நீங்கள் எல்லாம் என்னுடைய சகோதர சகோதரிகள் தானே, நீங்கள் எல்லாம் என்னை பெற்றெடுத்த தாய்மார்கள் தானே என்று அவர் பேசுகின்ற பேச்சு உளப்பூர்வமாக, உணர்ச்சி பூர்வமாக, உள்ளிருந்து உண்மையாக வருகின்ற வார்த்தை. நான் உங்களிடம் எதையும் எதிர்பார்த்து வரவில்லை. உங்களை அடிக்கடி பார்த்தாலே நான் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. வந்தாரை வாழ வைக்கின்ற தமிழகம், வருவோரை வணங்குகின்ற தமிழகம், வருகின்ற விருந்தாளியை கவனிக்கின்ற தமிழகம், தமிழனுடைய உணர்வு, தமிழனுடைய மொழி, தமிழனுடைய கலாச்சாரம் எல்லாம் எனக்கு பிடித்து போனது. உங்களுடைய சரித்திரங்கள் எங்களுக்கு தெரியும், உங்களுடைய பாரம்பரியம் எனக்கு புரியும். அதனால் தமிழ் என்னுடைய ரத்தத்தோடு கலந்து விட்டிருக்கிறது என்று அவர் பேசுகின்ற பேச்சு உண்மையிலேயே தமிழர்களுடைய மனதிலே ஆழமாக பதிவாகிறது. நம்மை அவரோடு ஒன்று சேர்த்துக் கொள்ளுகின்ற மனம் தானாக வந்து விடுகிறது. உங்களுக்கு இப்போது என்ன தேவை, எதையெல்லாம் நீங்கள் துன்பப்படுகிறீர்கள், கஷ்டப்படுகிறீர்கள், எந்தெந்த விஷயங்களுக்காக இந்த 10 ஆண்டு கால ஆட்சி உங்களை பழி வாங்கி இருக்கிறது, அதையெல்லாம் நான் வந்தால் உங்களிடமிருந்து எடுத்து விடுவேன்.
நீட் தேர்வை நான் எடுத்து விடுவேன் என்று அவர் கூறுகிறாரே, எவ்வளவு ஒரு பெரிய சந்தோஷமான செய்தி. அதே போல ஜிஎஸ்டியை நான் மாற்றி விடுவேன். வறுமையின் கீழ் இருக்கின்ற, மிக மிக வறுமையில் இருக்கின்ற அந்த குடும்பத்திற்கு ஆண்டுதோறும் 1 லட்சம் ரூபாய் நான் தருகிறேன், அவர்கள் வறுமையிலிருந்து மீட்டு வருகின்ற காலம் வரை. ஏனென்றால் வறுமை என்ன என்பதை நான் யாத்திரையின் மூலமாக தெரிந்து கொண்டேன் என்று கூறுகிறார். அந்த கூட்டம் இதுவரைக்கும் தமிழகத்தில் வந்திருக்கின்ற கூட்டங்களை விட மிஞ்சுகின்ற அளவிற்கு கூட்டமானது இருக்கிறது. நேரடியாக அவர் யாரையும் தாக்கி பேசவில்லை. அவர் எந்த ஒரு கட்சியையும் தாக்கி பேசவில்லை. அவர்கள் என்ன தவறு செய்கிறார்கள் என்று எடுத்துக்காட்டு. மோடி அவர்கள் எதற்கெடுத்தாலும் காங்கிரஸ் காங்கிரஸ். எப்பயோ முடிந்துவிட்டு 10 ஆண்டுகள் நீங்கள் ஆட்சி செய்த சாதனை என்ன, அதை பற்றி பேசுவதை விட்டுவிட்டு சுதந்திரம் கிடைத்ததிலிருந்து நாட்டை கெடுத்து விட்டார்கள். அவங்க தான் கெடுத்தாங்க, உங்களை தானே மாற்ற சொல்லி உங்களுக்கு 10 வருஷம் கொடுத்தோம், நீ என்ன கிழிச்ச, நீ என்ன சாதித்த, அதை பேசுனா 7 முறை தமிழகத்திற்கு வந்து ரோட் ஷோ நடத்துகிறார். இது ஒரு புது கலாச்சாரம். தமிழகத்து மக்கள் யாத்திரையில் ஒருவர் சென்றால் அவருக்கு பூ போட்டு அவர்களை வழி அனுப்பி வைக்கின்ற யாத்திரையை 4 யாத்திரையை பார்த்திருக்கிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள், கலைஞர் கருணாநிதி அவர்கள், புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள், அவர்களுடைய பூத உடல் வீதி வழியாக செல்லும் போது அனைத்து மக்களும் கண்ணீர் விட்டு பூக்களை மேலே தூக்கி அவரை வழி அனுப்பி வைத்தார்கள். அவர்கள் உயிர் போன பிற்பாடு போனார்கள். இவர் உயிரோடு இருக்கும் போது வருகிறார், இவருக்கு பூ போடுகிறார்கள் அனுப்பி வைப்பதற்காக. இது கூட தெரியாமல் ரோட் ஷோ செய்கிறேன் என்று மக்களுடைய வெறுப்புகளை, மக்களுடைய எதிர்ப்புகளை, மக்களுடைய விரோத போக்குகளை சாபமாக வாங்கி கட்டிக்கொள்ளுகின்ற வேலையைத்தான் செய்து வருகிறார்.
7 முறை வந்து பல்வேறு கூட்டங்களில் பேசினாரே, ஏதாவது அவர் என்ன சாதனை செய்தார், என்ன செய்திருக்கிறார், தமிழக மக்களுக்கு என்ன செய்தார் என்றால், நான் தமிழகத்தில் பொங்கல் சாப்பிட்டேன், உப்புமா சாப்பிட்டேன், தோசை சாப்பிட்டேன், வடை சாப்பிட்டேன், இதை தான் பேசுகிறார். தமிழக மக்களுக்கு என்ன செய்த ஆனா மறுபடியும் நான் பொங்கல் சாப்பிட்டேன், உப்புமா சாப்பிட்டேன், கிச்சடி சாப்பிட்டேன், இதை தான் பேசுகிறார். தமிழனுக்கு இதுவரைக்கும் எதையும் செய்யவில்லை. அதை எடுத்து சொல்வதற்கு அங்கே வார்த்தை இல்லை. மக்கள் கடினப்பட்ட போது கூட வரவில்லை. 9 மாதங்களாக புரட்சி தலைவர் அவர்கள் மருத்துவமனையில் இருந்தார். புரட்சி தலைவி அவர்கள் ஒரு முறை வந்து எட்டி பார்க்கவில்லை. ஆனால் இன்று புரட்சி தலைவியும் நானும் 20 ஆண்டு கால நண்பர்கள் என்று மக்களை ஏமாற்றுகிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படத்தையும் ஜெயலலிதா படத்தையும் வைத்து வணங்கி பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார். அவர்களுக்கு தலைவர்களே இல்லை. மற்றொரு தலைவரை கடன் வாங்கிக் கொள்வதுதான் அவர்களுடைய வேடிக்கை. தலைவர் இல்லாத ஒரு தொண்டர்கள் எப்படி இருப்பார்கள்? மற்றவரை தான் திருடுவார்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரே ஒரு நாள் இத்தனை நாளாக மோடி செய்த எல்லா பிரச்சாரத்தையும், எல்லா வந்த ரோட் ஷோவையும், அமித்ஷா வந்த ரோட் ஷோ பிரச்சாரம், ராஜ்நாத் சிங் வந்த ரோட் ஷோ பிரச்சாரம், அதே நேரத்தில் பார்த்தோமேயானால் ஊருக்கா விற்ற மாமி வந்த ரோட் ஷோ பிரச்சாரம், அனைத்தையும் அடித்து ஒரே ஒரு கூட்டத்தில் அனைத்திற்கும் சமாதி கட்டிவிட்டு சென்று விட்டார். மக்களோடு மக்களாக யார் இருக்கிறாரோ அவரைத்தான் மக்கள் விரும்புவார்கள். ராகுல் அவர்கள் வந்து போனது எல்லா சங்கிகளுடைய வயிற்றிலே புலியை கரைக்கிறது. கோவைக்கு இருக்கின்ற கோவை வேட்பாளருக்கு மேலும் மேலும் புலி கரைத்துக் கொண்டிருக்கிறது. அவர் எதை பேசுவது என்று தெரியாமல் பினாற்றி வருகிறார், உளறி வருகிறார். தேர்தலுக்கு பின்பு அவர் மனநல மருத்துவருக்கு செல்லுவார். ஆக ராகுலின் வருகை சங்கிகளின் கதறலாக இருந்து வருகிறது 2 நாட்களாக என்பது அனைத்து ஊடகங்களின் செய்தி வாயிலாக, அனைத்து யூடியூப்களின் செய்தி வாயிலாக, சமூக ஊடகங்களின் செய்தி வாயிலாக மக்களுக்கு தெரிய வருகிறது. மக்கள் அதை பற்றி தான் நேற்றிலிருந்து பேசி வருகிறார். மக்களின் மனக்குரலாக நான்.